ஹாய் என் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எங்கள் ஊரில் தேர், அதனால நாங்கள் தேர் பார்க்க போயிட்டுருக்கோம். அப்பா சாய் இங்கே பாரு, ஹாய் சொல்லு சாய். வாங்க நீங்களும் தேர் பார்க்கலாம். நாங்களும் வீடியோ எடுத்துக்கிட்டே கிளம்பிட்டோம். கோயில் ரீச் ஆனதுமே நீங்களே பாருங்க எவ்வளோ கூட்டம் பாருங்க. என்னால் எங்களால் நுழையவே முடியல. நிறைய பொம்மைங்கெல்லாம் இருந்தது, அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு உள்ளே போயிட்டோம். பாருங்க தேர் தேர் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி கூட்டம்லாம் நான் பார்த்ததே இல்லை. எவ்வளோ கூட்டம் பாருங்க. மொத்த காஞ்சிபுரம் மாதிரி தேர் திருவிழா தான் இருந்தது. ஆறு மணிக்கெல்லாம் தேர் இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் தேர் இழுக்க ஆரம்பிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நீங்களும் நல்லா சாமி சாமி கும்பிட்டுக்கோங்க. பிரசாதம்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்த்து நான் குஷி ஆயிட்டேன். பக்கத்துலேயே ஒரு இடத்துல தேர் சாதம் கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு வந்து நானும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இன்னைக்கு நாள் முழுக்க சூப்பராக போச்சு. ஜாலியாக என்ஜாய் பண்ணேன். என் பக்கத்தில் இருந்த ஆன்ட்டி படைச்சிட்டு சாக்லேட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் சாப்பிட்டுனே கிளம்பிட்டோம். ஏற்ற பொருள்லாம் பார்த்துன்னு அப்படியே நடந்து வந்துட்டோம். சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு முறை ஒரு அச்சு கடையை பார்த்தோம். தங்கச்சியும் அந்த கடைக்கு போய் அச்சு வைக்க ஆரம்பிச்சிட்டோம். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி அச்சு வச்சுருக்குங்களா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வைக்கிறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னைக்கு டே ஃபுல்லாக ரொம்ப என்ஜாய் பண்ணேன். நீங்களும் என்ஜாய் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். டாடா பாப்பா, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.